தமிழ் வணக்கம். பாருங்கள், இதுதான் குப்பைமேனி செடி. பாருங்கள், இது குப்பைமேனி. பாருங்கள், இந்த குப்பைமேனியை சமைச்சு சாப்பிடலாம். சமைச்சு இந்த குப்பைமேனியை சாப்பிடலாம். பாருங்கள், இங்கே இருக்கிற நல்லா ஒரு பெரிய செடியாக இருக்குது. இந்த குப்பைமேனி வந்து தண்ணி உள்ள இடத்துலலாம் முளைக்கும். இது வந்து இந்த குப்பைமேனி வந்து இந்த இந்த இலையை பிச்சு போட்டு, இந்த குப்பைமேனி இலையை போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு உடம்புல தேய்ச்சோம்னா உடம்புல உள்ள அரிப்பெல்லாம் போயிடும். உடம்புல அரிப்பு இருக்காது, அரிப்பெல்லாம் குறைஞ்சிரும். அந்த பவர் இந்த குப்பைமேனிக்கு இருக்குது. தேங்காய் எண்ணெயில் சும்மா அந்த இலையை பிச்சு போட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுருந்து இதை நம்ம தேய்ச்சோம்னா இந்த உடம்புல உள்ள அரிப்பெல்லாம் இந்த கண்ட்ரோல் பண்ணும். மேலே ஒரு சு அந்த அரிப்பு வராது. பாக்கி சிரங்கு உள்ளவங்களுக்கு அதெல்லாம் போடுவாங்க. அது உமி சிரங்குன்னு சொல்லுவாங்க. அந்த சிரங்கு உள்ளவங்க இந்த இலையை பறித்து காய வச்சு போடுவாங்க. இது கெட்ட நீர், உடம்புல உள்ள கெட்ட நீரை வெளில கொண்டு வரக்கூடிய பவர் இந்த குப்பைமேனி இலைக்கு இருக்குது. இந்த இலையாக பிச்சு பிச்சு இந்த இலையை பிச்சு நம்ம இந்த இலையாக பிச்சு ஆஞ்சி போட்டு சாம்பார் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். பருப்பு போட்டு கூட்டுக்கறி வச்சோம்னா அருமையாக இருக்கும். சாம்பார் வச்சாலும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள் நீங்கள். குப்பைமேனி கீரை சாம்பாரும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கீரை கூடையும் போட்டு செய்யலாம். இந்த இலையை இந்த இலையை வந்து கீரை கூடையும் போட்டு செய்யலாம். நம்ம தனியாகவே இதவே செய்யலாம். தனியாகவே போட்டு சாம்பார் வச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த குப்பைமேனி கீரை சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கிராமத்துக்குள்ள இது நிறையா கிடைக்கும். டவுனுக்குள்ளெல்லாம் வந்து கடையிலலாம் விற்காது. கிராமத்துக்காரங்கள்ட்ட சொல்லி விட்டோம்னா அது இலை பறித்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புல உள்ள அரிப்பு, கெட்ட நீர் எல்லாம் வந்து இது வெளியில் கொண்டு வரக்கூடிய பவர் இந்த குப்பைமேனிக்கு இருக்குது. அருமையான குப்பைமேனி இலை. இதில் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சி இருக்குது. இது ஒரு சத்து நிறைஞ்ச கீரை தான். இது மூலிகைன்னு சொல்லலாம், கீரைன்னு சொல்லலாம். அருமையான குப்பைமேனி கீரை பாருங்கள். இந்த கீரையை நீங்கள் எங்கே கண்டாலும் விடாதீங்க. இதை பறித்து கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்றீங்க. பருப்பு கூட சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான குப்பைமேனி கீரை. தமிழ் வணக்கம்.